நான் சொன்னேன், எதுக்குப்பா வாய்ஸ் நோட்டு எனக்கு புரியலையே, நான் தான் கதை சொல்லிட்டு வந்துட்டேனே போய் அப்படின்னு.
ஆ.
அப்போ அவன் சொல்றான், அந்த அவங்க மேனேஜர் சைட்ல இருந்து கேட்குறாங்க, இது ஏதோ மிஸ்கம்யூனிகேஷனா இருக்கும்பா விட்டுரு அப்படின்னு. அதான் அப்போ புரியல.
மிஸ்கம்யூனிகேஷன் எங்க நடந்திருக்கு?
அவருக்கு அது உண்மையா தான் கேட்டிருக்காரு போல சார். அப்ப எதுவுமே
அவர் வந்து உங்க நேம் உங்க நேமுக்கு படம் பண்ணிட்டாரு. ஓகே, இந்த டைரக்டர் நான் பண்றேன், அவர் என்ன கதை சொன்னாலும் பண்றேன், அதான் அவர் பண்ணிட்டாரு. அப்ப இவர் சொன்னப்ப நான் என்ன சொன்னேன்னா, சி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் சியான் சாரோட,
ம்.
ஏற்கனவே அதோட சியான் சார் ஹிஸ்டரியில பீக்கஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசும் கமர்ஷியலும் மிக்ஸ் ஆன சீனுன்னா அந்த ஐல வந்த அந்த சாரி அன்னி அன்னியன்ல வந்த அந்த இப்போ நீங்க ஆரம்பிச்சீங்களே இன்டர்வியூ ஆரம்பிக்க சொன்னீங்களே, நான் Sivaji பார்த்துருக்கேன், அப்படிப்பட்ட ஒரு ஐகானிக் சீன்.
ம். ம், ம். Correct, correct, correct. <laughs> ஆ.
அதுதான் அவர் கேரியர்ல அந்த பீக்கில் அடிச்ச சீன். அதாவது மேட்னஸும் பர்ஃபார்மன்ஸும் அவர் எல்லாமே சூப்பராக பண்றாரு.
ஆ.
பட் அதுல ஒரு பீக்னு சொல்லுவாங்களா, அந்த பீக்கில் அடிச்ச சீன் அந்த சீன்.
ஆ.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மர் அவர் கூட இப்போ நம்ம நம்ம சுராஜ் சார் எல்லாரும் சேரும்பொழுது எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருக்கும்.
கரெக்ட்.
அப்போ அதை சாட்டிஸ்ஃபை பண்ண எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுற மாதிரி நல்ல ரோல், நல்லா தீனி கொடுங்க, கிவ் மீ நைஸ் ஒர்க் அப்படின்னு நான் ரொம்ப ஹைப்பராக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
பட் சீன் பூரா சட்டிலாவே வருது.
<laughs>
நான் கோடாக்டர் வருவார், ஆ சார் சார்
தெலுங்குல சொல்ல மாதிரி அந்த சீன்ல இது
என்ன என்ன சார் செகண்ட் ஹாஃப்லாம் பண்ணிட்டு வரேன், நிறைய சீன் பூரா அப்படி சட்டிலாக போகுது, இன்னும் ஓகேயா அப்படின்னு.
ஆ.
ஏன் நல்லா இருக்குல்ல சார்? ஆ நல்லா இருக்கு
<laughs>
அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பட் இவர் ஒரு கணக்கு வச்சிருக்காருங்க. இப்போ ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னா ஹீரோ ஜீப்ல இருந்து டோரை திறப்பார், அடிச்சு பக்கத்துல இருக்க ப்ரொப்பலர்லாம் அடிச்சு இருக்க புழுதியெல்லாம் உள்ள போட்டு காத்தெல்லாம் உள்ள விட்டு அடிச்சு சட்டையெல்லாம் ஸ்லோ மோஷன்ல வந்து கால் இறங்கி காலுக்கு தனி ஷாட்டு இப்படியெல்லாம் வச்சு வந்தாதான் ஒரு ஆக்ஷன் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல.
ஆ. ஆ. ம்.
இந்த மாதிரி தான் நானும் கொஞ்சம் ஷவுட்டாக பேசி அப்படி இப்படி நடிச்சாதான் ஒரு நடிப்பு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. எல்லாத்தையும் உடச்சி ஒரு படம் பண்றாரு.
ம்.
ஓகே.
சரியா ஆஹ் உள்ள இருக்கு, எல்லாம்
எல்லாம் வெளியில இல்ல, நமக்குள்ள புழுதி காத்து நம்ம தலைக்குள்ள.
ஓ!
உள்ள இருக்கு அப்படின்னு ஒரு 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 நேச்சுரல் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று வாங்கியிருந்தார்.
ஓ!
அது வந்து எனக்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் ஒரு ஒரு சீன்லாம் நடித்தோடனே நடித்தோடனே அவர் அவர் தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இங்கே நம்ம மக்களுக்கு இங்கே இங்கே மக்களுக்கும் சொல்லுவோம்.
ஆ.
அப்போ சொல்லும் பொழுது ஒரு சீன் கொடுத்தாங்க. நான் நடித்து முடித்தோடனே சுற்றி இருக்கவங்களாம் கிளாப்ஸ், அப்படி ஹைப்பராக நான் நடிச்சு முடிச்சிட்டேன்.
ஆ.
நடிச்சு முடிச்சோடனே அப்போ இவர் வந்து எல்லாரும் கிளாப்ஸ் அடிச்சாங்க. நான் ஓகே டேரக்டர் அப்போ பயங்கர ஹாப்பி, அவர் எல்லாரும் ஹாப்பி ஆகிடுவாங்க நெக்ஸ்ட் அப்படின்னு.
ஆ. ஆ.
இவர் வந்து ஒரு ஸ்டூலை வந்து இப்படி போட்டு பக்கத்தில் வந்து இப்படி உட்காந்தாரு, டேரக்டர் சார் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாரு. என்னடா அடுத்த அடுத்த சீன் அடுத்த போர்ஷன் சொல்ல போறாருன்னு நினைச்சேன்.
ஆ, ஆ.
ஆஹ் அப்படின்னாரு.
மீட்டர்.
சார் இது ஓகே தானே அப்படின்னு. ஆ இது சூப்பர் சார், நல்லா இருக்கு, பட் இதை கொஞ்சம் வேற மாதிரி பண்ணலாமா அப்படின்னாரு.
ஆ.
"எ- எப்படி சார் அப்படின்னு. ஸோ ரெண்டு சீரியஸ் நடிச்சு காட்டினார். ஸோ இந்த இந்த அந்த அவர் சொன்ன உடனே நான் புரிஞ்சுட்டேன்.
ஆ.
சரி ஓகே, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்னைக்கு மட்டும் அதை பார்த்துருக்க மாட்டான், அவன் லைஃப்ல பல தடவை இதை கோத்ரூ பண்ணியிருப்பான்.
ஆ.
அப்போ அந்த சீசன்டு போலீஸ் எப்படி அந்த இன்சிடென்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணுவான்னு ஒரு ரியாலிட்டி ஒன்று இருக்கும்ல, அதை அவர் டிமாண்ட் பண்ணார்.
கரெக்ட்.
புரிஞ்சிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுங்க சார்னு தனியாக போயிட்டு அப்படியே ரிஹர்ஸ் பண்ணிட்டு வந்து.